முருங்கைக்கீரை வாங்குனீங்கன்னா இந்த மாதிரி சாம்பாரை செஞ்சு பாருங்க. என் மாமியார் சொல்லி கொடுத்த ரெசிபி இதை நான் இன்னும் சிம்பிளிஃபை பண்ணி ஒன் பாட் ரெசிபியா ஈஸியா செஞ்சுறது எப்படின்னு காமிக்கிறேன். நான் பிரேக்ஃபாஸ்ட்க்கும் லஞ்சுக்கும் சேர்த்து இந்த சாம்பார் செய்யறேன். அந்த அளவுக்கு நான் இப்ப சொல்றேன். ஒரு கப் துவரம்பருப்பை கழுவி குக்கர்ல போட்டுட்டு 7-8 சின்ன வெங்காயம், 1.5 தக்காளி, 5-6 பல் பூண்டு சேர்த்துட்டு 3ல இருந்து 4 மடங்கு தண்ணி விட்டுக்கோங்க. அரை ஸ்பூன் மஞ்சள் தூள், நெல்லிக்காய் சைஸ் புளி அரைச்ச தண்ணி, 1.5 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் ஆட் பண்ணிக்கோங்க. குழம்பு மிளகாய் தூள் இல்லாதவங்க சாம்பார் பொடி கூட ஆட் பண்ணிக்கலாம். ஒரு பச்சை மிளகாவும் கொஞ்சோண்டு விளக்கெண்ணையும் சேர்த்து க்ளோஸ் பண்ணி 5ல இருந்து 6 விசில் வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா மலர்ந்து இந்த மாதிரி வெந்திருக்கும். கல்லுப்பு ஆட் பண்ணி நல்லா மத்து வச்சு கடைஞ்சிக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு குட்டி தாளிப்பு, தேவையான அளவு எண்ணெய் ஒரு தாளிப்பு கரண்டியில போட்டுட்டு கடுகு, உளுத்தம்பருப்பு, கடலைப்பருப்பு, கொஞ்சோண்டு வெந்தயம், காஞ்ச மிளகா போட்டுட்டு கருவேப்பிலையும் பெருங்காய பொடியும் கொஞ்சம் தாராளமா போட்டுட்டு 2-3 சின்ன வெங்காயம் தட்டி சேர்த்துட்டு சாம்பார் பொடி லைட்டா ஒரு 1/4 ஸ்பூன் சேர்த்துட்டு நெய்யும் சேர்த்து நீங்க நல்லா வதக்கி இதுல சேர்த்தீங்கன்னா நல்லா மணமா இருக்கும் சாம்பார். கழுவி க்ளீன் பண்ணி வச்சிருக்கக்கூடிய முருங்கைக்கீரையை நல்லா தாராளமா அள்ளி இதுல போட்டுருங்க. 2 நிமிஷம் தான் நம்ம இதை கொதிக்க விட போறோம். ஆஃப் பண்ணிடுங்க. அந்த சூடுலயே நல்லா வெந்து வந்துடும். டிஃபன் லஞ்ச்னு எல்லாத்துக்கும் இது அட்டகாசமா இருக்கும் இந்த முருங்கைக்கீரை சாம்பார்.
மணக்க மணக்க சமைக்கலாம், ரசிச்சு ருசிச்சு சாப்பிடலாம்.